Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செந்தில் கிட்ட பாண்டியன், என்னடா இன்னுமா நீ பேங்க்குக்கு போகாமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, கடையில் யாரும் இல்லையா, அதான் நீங்கள் வந்ததுக்கப்புறம் போகலான் இருந்தேன், இப்போ கிளம்பிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னடா கூறு கெட்டவனா இருக்க, அதான் கதிர் இருக்கான்ல, அவனை விட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா பெரிய அமௌண்ட்டு, அதான் ரெண்டு பேரும் போகலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு செந்தில் கதிர் சொல்கிறாரு. உடனே நம்ம செந்தில் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. பாண்டியன் இருந்துட்டு, ஏண்டா போட போ காசு அக்கௌண்ட்ல போடுறதுக்கு நீ மட்டும் தனியாக தானே போன, எடுத்துட்டு வரதுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம போகும்போது பேங்க்குக்கு தான் போகிறோன்னு யாருக்கும் தெரிய போகிறதில்ல, ஆனால் நம்மளை ஃபாலோ பண்ணாங்கன்னா பேங்க்லேருந்து வரோன்னு கண்டுபிடிச்சிட முடியும். பேங்க்லேருந்து வர்றவங்க பணத்தை எடுத்துகிட்டு வருவாங்க, நகையை எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லி ஃபாலோ பண்ணி ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது, அதுக்காக தான்ப்பா அப்படின்னு நம்ம கதிர் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க போங்க அப்படின்றாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. டே சாயந்தரத்துக்குள்ளே பணம் கைக்கு வரணும்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லி தான் அனுப்பி வைக்கிறாரு. செந்திலும் கதிரும் இந்த விஷயத்தை பற்றி திரும்பவும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எதுக்குன்னு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நீ லஞ்சமாக கொடுத்த, அதனால ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. டே அதை விடுடா, இப்போ அப்பா கிட்ட அந்த பணத்தை எப்படி கொடுக்குறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன், ரொம்ப பெரிய தொகையாச்சே அப்படின்லாம் சொல்லி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம கதிர் இருந்துட்டு, அண்ணன் வேற ஏதாவது வழி இருக்கான்னு யோசிப்போம் இருங்க அப்படின்னு சொல்லி எது ஏதோ யோசிக்கிறாங்க. நம்ம கையில் நகை கூட அவ்வளோ கிடையாது, அம்மா கிட்டேயோ இல்லை வேற யார்கிட்டயோ கேட்டால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கண்டிப்பாக சரி பண்ணவே முடியாது, ரொம்ப ரொம்ப பெரிய தொகை நம்மளோட இதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னதான் பண்ணுறதுன்னு பேசாமல் அக்கௌண்ட்டில் பணம் எடுக்க முடியலன்னு சொல்லிடலாம்டா அப்படின்றாங்க. எத்தனை நாளைக்கு இப்படி இழுக்கடிக்க முடியும் அப்படின்றாங்க. பணத்தை எப்படியாவது நான் ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹெல்ப் பண்ணுறேனே, பேசாம என் வண்டியை வித்துருவோமா அப்படின்னு. ராஜி உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு, அதாவது ஜெயிச்சு வாங்கின வண்டி அது, அது போய் வித்தினா அந்த பிள்ளை மனசு கஷ்டப்படும் அப்படின்றாங்க. இந்த காரணத்துக்காக தான் நான் வித்துட்டேன்னு தெரிஞ்சா அவள் சந்தோஷப்படுவா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இல்லைடா அதெல்லாம் எனக்கு சரியாக வரல, நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன், ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை பேங்க்கில் போட்டுடுறேன், அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து நான் அப்பா கிட்ட கொடுத்துக்கிறேன், இப்போதைக்கு நீ இதை பற்றி எந்த விஷயமும் வீட்டில் சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கதிர் செந்தில் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. இங்கே உமையாவும் உமையாவோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்து காத்துட்டு இருக்காங்க, பணம் வந்துடும் அப்படின்னு. பாண்டியனும் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, பணம் எடுக்க தான் செந்திலும் கதிரும் போயிருக்காங்க, இதோ வந்துருவாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு போகி போய் என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு. ஃபோன் பண்ணுங்க, எங்களுக்கு டைம் ஆகுது, எங்களாலெல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டேய் எங்கடா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா இதோப்பா வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, பணத்தை எடுத்தீங்களா இல்லையாடா அப்படின்னு கேட்குறாங்க. வந்து சொல்கிறேன்பா அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு கதிர். டே டே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க. அப்பா நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், வந்துட்டு சொல்கிறேன் உங்ககிட்ட, வந்துட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியும் பக்கத்தில் வந்துட்டேன் அப்படின்னும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏதாவது ஒழுங்காக சொல்கிறானுங்களாடி இவனுங்க அப்படின்னு கோமதி கிட்ட உடனே சத்தம் போடுறாரு பாண்டியன். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வந்துடுறாங்க. வந்த உடனே வாடா பணத்துக்காக தான் காத்துட்டு இருக்காங்க, எதையாவது ஒழுங்காக சொல்கிறீங்களா ஃபோனில் பேசும்போது, குடுடா பணத்தை கொடு, அவங்க கையில கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. வெறும் கையே, என்னடா பணத்தை எடுத்துட்டு வர சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க நீ, எங்கடா பணம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அது வந்துப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அங்கே சதீஷ் வந்துடுறாரு.
அடடே வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பாண்டியன் எந்திரிச்சு மரியாதை கொடுத்து பேசுகிறாரு. உங்கள் மரியாதையும் தேவையில்லை, நீங்கள் என்னை மாப்பிள்ளைன்னும் கூப்பிட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியை பார்த்துட்டு மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு சதீஷ். நீங்கள் எதுக்கு எங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அப்பாவும் அம்மாவும் பணத்தை கேட்டு இங்கே வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, இப்போ தான் தெரிஞ்சது, அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். பணமெல்லாம் ஒன்றும் நீங்கள் ரெடி பண்ண தேவையில்லை, அது எங்கள் தலையெழுத்து, நடந்து முடிஞ்சிருச்சு, நாங்கள் பார்த்துக்குறோம், எழுந்து வாங்க போகலாம் அப்படின்னு அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிடுறாங்க. இங்கே பாருடா, உனக்கு என்ன தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணோம் அப்படின்ட்டு. சும்மா பொய் புழுவாதீங்க, அந்த கல்யாணத்துக்கு பத்து லட்ச ரூபாய் செலவாச்சா? அவங்க பத்து லட்ச ரூபாய் செலவாச்சுன்னா கூட பிள்ளைக்கு நகை எடுத்திருப்பாங்க, துணி எடுத்திருப்பாங்க, இன்னும் என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க, அதனால அவங்களுக்கு அவ்வளோ செலவாயிருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு அவ்வளோ செலவாச்சு? பத்திரிக்கை அடித்தோம், அதுக்கு மேலே ஏதோ கொஞ்சம் துணிமணி எடுத்தோம், அவ்வளவு தானே, பத்து லட்சம்லாம் ஒன்றும் செலவாகலை. வாய் கூசாமல் இவ்வளோ பெரிய தொகையை அவங்க கிட்ட கேட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாப்பிள்ள நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இன்னொரு முறை என்ன மாப்பிள்ளைன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சதீஷ் வந்து பாண்டியன் கிட்ட கோவப்படுறாங்க. உங்கள் மை வயசுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அவள் பண்ணுற தப்புக்கு நீங்கள் எதுவும் பண்ண முடியாதுங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நானும் மனுஷன் தாங்க, கோவம் வரதானே செய்யும், தயவு செஞ்சு என்னை மாப்பிள்ளைன்னுலாம் கூப்பிடாதீங்க, அதான் இல்லைன்னு ஆயிடுச்சுல அப்படின்றாங்க. அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, நாங்கள் இந்த கல்யாணத்தில் தோற்று போயிட்டோம், இந்த கல்யாணம் எங்கள் எங்களுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கிறோம், மற்றபடி நீங்கள் அதுக்கு பணத்தெல்லாம் கொடுக்க வேண்டாம், இது என்ன வியாபாரமா நஷ்டஈடு கேட்கறதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க ஏதோ தெரியாமல் கேட்டுட்டாங்க, மன்னிச்சிடுங்க, இனிமேல் நாங்கள் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டோம், எந்திரிங்க வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. தம்பி தம்பி இருங்க, அந்த பணத்தை நாங்கள் ரெடி பண்ணியாச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் வேண்டான்னு சொல்கிறேன்ல, நீங்கள் அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை, அந்த பத்து லட்சங்கிறதே போய் அவ்வளோ செலவெல்லாம் ஆகலை, அவங்க ஏதோ கோவத்தில் உங்களை பழி வாங்குறதா நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் எந்திரிச்சு வரீங்களா இல்லை அவ்வளோதான் நான் வெளிநாட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னா திரும்பி இங்கே வரவே மாட்டேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. இவன் எதையுமே இப்படிதான், எதையுமே ஆக விட மாட்டான், ஆன செலவுக்கும் நஷ்ட ஈடுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி சதீஷ் கேட்டதுனால உமையா இருந்துட்டு பணத்துக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, ஆனால் நாங்கள் அவங்கக்கிட்ட அவமானத்தில் கூனி குறுகி நிற்கலை, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டோன்னு நாலு பேர்கிட்ட சொல்லிக்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரிலாம் எதேதோ கதை விடுறாங்க நம்ம உமையா. எனக்கு தெரியும் உங்கள் கதையை, அதாவது நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் பேசுகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு இந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, அவங்களுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிருச்சுல, அது நீங்கள் விலகி நிற்கிறது அது வேற விஷயம், ஆனால் பணத்தை கேட்கறது அவங்களே பொண்ணை வந்து ஓடி போயிட்டாலே அப்படிங்கிற கோவத்துலேயும் வருத்தத்துலேயும் இருப்பாங்க, இங்கே வந்து திரும்பவும் நீங்கள் வருத்த அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பீங்களா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நம்மளும் மனுஷங்க தானம்மா, எந்திரிச்சு வாங்க போகலாம் அப்படின்னு அவங்கள வலு வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போயிடுறாரு சதீஷ். சதீஷ் நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது, இப்படி ஒரு பையனை தான் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த தருதலையை கல்யாணம் போயிட்டு பண்ணிட்டு போயிருக்கா உன் மக அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. அப்போது நம்ம செந்தில் இருந்துட்டு திரு திரு முடிச்சிட்டு இருக்காரு. எப்படியோ பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாலும் கூட அந்த பணத்தை நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லக்கூடிய ஆள் தான் அப்பா. அதனால நம்ம எப் எதுக்கும் தயாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பக்கம் திரும்புவாரே அப்படின்னு எல்லாருமே வந்து உமையாவும் உமையாவோட ஹஸ்பண்டும் பேசிட்டு போன விஷயத்தை தாண்டி சதீஷ் வந்து அவங்கள திட்டி கூட்டிட்டு போனார் இல்லையா, அந்த நல்ல குணம் அதுதான் வந்து ரொம்ப வசதியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த யோசிச்சு பார்த்து அரசியோட வாழ்க்கையையும் கம்பேர் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜிக்குமே நல்லாவே புரியுது, நல்ல லைஃபு அவ ஏதோ இவனால தான் கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி குமார் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க நம்ம ராஜி. இப்போ நம்ம கதிரும் செந்திலும் பாண்டியனவே பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டியன் திரும்பி சரி எங்கடா பணம், திரும்ப போய் பேங்க்ல போட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி முடி அதாவது சரின்னு சொல்றதுக்குள்ளவே இல்லை இல்லை எதுக்கு போய் எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு வேண்டாம், நீ உன் அம்மா கிட்ட கொடுத்துரு, அதுக்கு நான் வேற ஒரு விஷயம் வச்சிருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க பண்ண போறீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஏன் இப்போவே தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு பாண்டியன் கோவமாக கேட்குறாரு. இல்லைங்க, அவ்வளோ பெரிய தொகையை வீட்டில் எதுக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன தேவை யூஸ் பண்ண போகிறீங்க, இல்லை எவ்வளோ நாள் ஆக போகுதுங்கிறத பார்த்து அந்த பணத்தை பேங்க்லேயே விடுறதா எடுத்துகிட்டு வர்றதா இல்லை எடுத்துகிட்டு போய் போட்டுடுறதான்னு பேசிக்கலாம், அதுக்காக சொன்னேன்ட்டு. ஏன் நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களோ, நீங்கள் நான் சொல்கிற பதிலை வச்சு நீங்கள் ஏதாவது முடிவு பண்ணுவீங்களோ அப்படின்னு சொல்லியும் அவ்வளோ அனுபவம் இருக்கா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசுகிறாரு. பாண்டியனுக்கு வந்து நான் அவங்க எல்லார் மேலேயுமே வந்து நம்பிக்கை போயிருச்சு, அதுக்காக தான் அந்த மாதிரி அவர் பேசுகிறாருங்கிறது கோமதிக்குமே தெரியுது. நீங்கள் ஏங்க இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க, உங்கள் பொண்ணு பண்ண தப்புக்கு அப்படின்ட்டு இன்னொரு முறை அவளை என் பொண்ணுன்னு சொன்னால் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. அவள் ஓடி போயிட்டாதான், தப்பு பண்ணிட்டாதான், அதுக்காக நம்ம பொண்ணு இல்லைன்னு சொல்லிட முடியுமா, அது தப்பு இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தாச்சி, என்னதான் அவள் நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு நம்ம நினச்சாலும் அவள் அப்படி நினைக்கணும்ல, அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவள் தேடிக்கிட்டு போயிட்டா, அதனால அவளை பற்றி பேசுறத இதோட நிறுத்திக்கிறது தான் நல்லது, பாவம் அண்ணன் கோவப்படுறாருல அப்படின்னு சுகன்யா ஒரு பக்கம், நீயாவது என்ன நீயாச்சு என்னை புரிஞ்சுக்கிட்டியப்பா, உனக்காவது என்னோட வருத்தம் புரியுதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டேய் அந்த பணத்தை உங்கள் அம்மா கிட்ட கொடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சரவண செந்தில் வந்து ரொம்ப கடுப்பாக நின்றுட்டு இருக்காரு. எங்கடா பணம் அப்படின்னு திரும்பவும் கேட்குறாரு. அப்பா பேங்க்லேருந்து பணம் எடுக்க முடியலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, பணம் எடுக்க முடியலையா அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன பண்ணுவார், பணம் எடுக்க முடியாததுக்கு அப்படின்னு கதிர் ஒரு பக்கம், ஏன்டா எடுக்க முடியல, பணம் பத்து லட்ச ரூபாய் போட்டல நீ பேங்க்ல அப்படின்றாங்க. பா நான் பத்து லட்ச ரூபாய் பணத்தை பேங்க்ல போட்டுட்டேன் தான், ஆனால் ஒரே முறை அந்த பணத்தை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கொஞ்சம் ரெண்டு நாள் கழிச்சு வர சொல்லிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு. அவ்வளோதானா, சரி சரி எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அப்பா அந்த பணத்தை நீங்கள் அரசி கா அரசி கார் வாங்குறதுக்காக தானே வாங்குனீங்க, ரெடி பண்ணீங்க, அந்த பணத்தை நீங்கள் எனக்கு எதுக்காவது கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு எதுக்குடா அவ்வளோ பெரிய பணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சும்மா விளையாட்டு கேட்குறாரு விடுங்கப்பா அப்படின்னு கதிர் வந்து சமாளிச்சு விட்டுடுறாங்க. கேட்காதானே அப்படின்னு சைகை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி பணத்தை எப்போ எடுக்கிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போ, எடுத்துட்டு வந்து உன் அம்மா கிட்ட கொடுத்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுக்கு இன்னொரு யோசனை தோணுது. சரி கோமதி இங்கிட்டு வா அப்படின்னு கிட்ட கூப்பிட்டு பேசாமல் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு அந்த வேலையெல்லாம் வேண்டாங்க, அவங்க தான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல அப்படின்னு. அவங்க வேண்டான்னு சொன்னாங்க தான், ஆனால் அதுக்கு முன்னாடி பேசின பேச்செல்லாம் பார்த்தல நாக்க பிடுங்குற மாதிரி பேசினாங்க. அந்த தம்பிக்கு தெரியாமல் திரும்பவும் வந்து அவங்க பேசுறதுக்கோ தொல்லை பண்ணுறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்குது. என் அக்கா என்னோட உறவுன்னு நினச்சேன், ஆனால் அவங்க என்ன அப்படி நினைக்கல போல இருக்கு. பரவாயில்ல, பத்து லட்ச ரூபா செலவாயிருக்காதுங்கிறது எனக்கும் தான் தெரியும். அவங்க நஷ்ட ஈடுன்னு கேட்காம இப்படி கேட்குறாங்க, அவ்வளவுதான். சரி நம்ம கொடுத்துருவோம் அந்த பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததும் வீட்டில் வாங்கி வை, நான் உங்களுக்கு ரகசியமாக ஃபோன் பண்ணி வர வச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே போய் கொடுத்துட்டு வந்துட்டா என்ன அப்படின்னு அவங்க சொன்னாங்களே, காதில் விழுகலையா? என்னோட கால் தடம் கூட அவங்க வீட்டில் படக்கூடாது, என்னோட நிழல் கூட அவங்க வீட்டில் படக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்திட்டு போயிருக்காங்க. அப்புறம் எப்படி நானாக அவங்க வீட்டுக்கு போக முடியும்? ஃபோன் பண்ணி வர வச்சு தான் அந்த பணத்தை கொடுக்கணும். செந்தில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததும் என்கிட்ட நீ இன்ஃபார்ம் பண்ணு, நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டே ரெண்டு நாளில் பணம் எடுத்துடலாம்ல அப்படின்றாங்க. எடுத்துடலாம்ப்பா, ரெண்டு நாள் கழித்து வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா பேங்க்கில் அப்படி தான் சொல்லுவாங்க, ஒரு வாரம் கூட இழுக்க அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஏதாவது சொல்கிறாங்க பேசுகிறாங்கன்னா என்ன கூப்பிட்டுட்டு போடா, நான் பேசுகிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. இல்லைப்பா வேண்டாம், நானே ஸ்டார்ட் அதாவது நானே பேசி எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா ஏதோ கடன் கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. இல்லைப்பா பேங்க்ல பெரிய அமௌண்ட் இல்லை, அதனால அவங்க அப்படி தான் நடந்துக்குவாங்க, அப்படி தான் பேசுவாங்க அப்படின்ட்டு. நம்ம அவங்க பேங்க்ல அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை போட்டு வச்சிருக்கோம், என்னதான் நம்ம அக்கௌண்ட்ல இருந்தாலும் கூட அது அவங்க பேங்க்குக்கு வந்து பேர் தானே, அப்புறம் ஏன்டா அவங்க அப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படியெல்லாம் அவங்க கிட்ட நம்மளால பேச முடியாதுப்பா, விடுங்க, ரெண்டு நாள்ல அந்த பணத்தை வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க, நான் போய் பார்க்குறேன், முடியலன்னா நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு நம்ம செந்தில் சொல்லிடுறாரு. சமாளிக்கிறதுக்கு வேற விஷயமே கிடைக்கலையா, சொல்றதும் சொல்ற ஒரு வாரம்னு சொல்லியிருக்கலாமே, எதுக்குன்னா ரெண்டு நாள்னு சொன்னேன் அப்படின்னு கதிர் வந்து அவங்கெல்லாம் இல்லாத போது கேட்குறாங்க. செந்தில் இருந்துட்டு எப்படியாவது ரெண்டு நாளைக்குள்ள அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி பேங்க்ல போட்டு விட்டுறணும் அப்படின்றாங்க. எதுக்கு தேவையில்லாம உண்மையை சொல்லிடுவோம் விடுங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படி சொல்ற, உண்மையை சொன்னா அவ்வளோதான் தோலை விரிச்சு தொங்க விட்டுருவாரு அப்படின்றாங்க. நான்லாம் வாங்காத அடியா விடுங்கண்ணே அப்படின்றாங்க. நீ எடுத்தது சின்ன தொகை, இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வேற, கண்டிப்பா பெரிய அடியா தான்டா விழும் அப்படின்றாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், இல்லாட்டினா கவலை விடுங்க, நான் சொல்லிக்கிறேன், நான் தான் அண்ணனுக்காக பணத்தை எடுத்துட்டு போய் அண்ணியோட அப்பா கிட்ட கொடுத்தேன்னு சொல்லிட்டுமா அப்படின்றாங்க. எப்படிடா உன்னால மட்டும் இப்படியெல்லாம் இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஆம்பிஷனே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சரவண செந்தில் இருந்துட்டு பேசாம அண்ணன் கிட்ட சரவண அண்ணன் கிட்ட கேட்டு பார்ப்போமா அப்படின்றாங்க. அவ்வளோதான், ஃபர்ஸ்ட் வேலையை போய் அப்பா கிட்ட வச்சு வத்தி வச்சுடும், அதனால அவர்கிட்டலாம் கேட்கறது வேஸ்ட்டு, நம்ம பணத்தை ரெடி பண்ண முடியுமான்னு பார்ப்போம், அப்படி இல்லையா அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடலாம், என்ன நடந்தாலும் சரி உண்மையை சொல்லிடுறது நல்லது என்ன கேட்டா அப்படின்னு நம்ம கதிர் சொல்றாரு. சரிடா அப்போ பார்ப்போம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு மீனா வந்து ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா பேகு எடுத்துகிட்டு வராங்க. என்ன இது எக்ஸ்ட்ரா பேகு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இன்னைக்கு வீட்டில் பெரிய பஞ்சாயத்து போச்சு போல இருக்கு அப்படின்றாங்க. எதை வச்சு சொல்கிற அப்படின்னு. அவங்க பணத்தை கேட்டிருப்பாங்களே வந்து என்ன பண்ணீங்க அப்படின்றாங்க.
இல்லை அந்த பணம் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. எப்போ கேட்டிருக்காங்க திரும்பவும் அப்படின்ட்டு. ரெண்டு நாளில் அந்த பணத்தை கொடுடா, நானே போய் ஃபோன் பண்ணி வர வச்சு கொடுத்துட்றேன்னு அப்பா சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. ரெண்டு நாளில் தூர பணத்தை ரெடி பண்ணிடுவீங்களா அப்படின்னு. தெரியல என்ன பண்ணுறதுன்னு, எனக்கு வழியே இல்லை வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் அவ்வளோவெல்லாம் ஒன்றும் அலைச்சல் பட வேண்டாம், இந்தாங்க இதில் பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு ஒரு பேக்கை கொடுக்குறாங்க. உனக்கு எதுடி இவ்வளோ பெரிய பணம், லஞ்சம் வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் புத்தி உங்களை விட்டு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. சரி சரி எப்படி இந்த பணம் வந்துச்சு அப்படின்ட்டு, நீங்களே என்னோட நேர்மையை சந்தேகப்படுறீங்களே, வேறு எவனாவது பேசினா கூட நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிற்பீங்க, மீனா அப்படியெல்லாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்போ நீங்களே அப்படி கேட்குறீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க நம்ம மீனா. சரி மீனா கோவப்படாத, நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன், திடீர்னு பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்து நீட்டினா நீ கவர்மெண்ட் ஆஃபீஸர் வேற, நான் என்னென்ன நினைப்பேன் அப்படின்ட்டு. என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதா, என்னோட சொந்த தேவைக்கு கூட நான் அந்த மாதிரிலாம் லஞ்சம் வாங்க மாட்டேன், என் தொழிலுக்கு நான் ரொம்ப நேர்மையாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ எவ்வளோ ஹானஸ்ட்னு எனக்கு நல்லாவே தெரியும், சும்மா தான் கேட்டேன், விட்டுறேன் மன்னிச்சிடேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி இந்த பணத்தை மாமா கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துருங்கன்னு. இவ்வளோ நேரத்துக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவருக்கு சந்தேகம் வரும், நாளைக்கு மதியத்துக்கு மேலே எடுத்துகிட்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துட்றேன், இந்தாம்மா பணம் எடுக்க முடிஞ்சது எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சரியா அப்படின்றாங்க. அம்மா கிட்ட கொடுக்க போறீங்களான்ட்டு. அப்போ தான் சொன்னார், பணம் கிடைச்சதும் அதாவது எடுக்க முடிஞ்சதும் எடுத்துகிட்டு வந்து உன் அம்மா கிட்ட கொடுத்துருடா, நான் அவங்கள வர வச்சு அந்த பணத்தை கொடுத்துட்றேன்னு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அவங்க என்னமோ பணம் வேணே வேணும் கொடுத்தாதான் ஆச்சு அப்படின்னு உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சதீஷ் வந்தார். உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா, எதுக்கு இந்த வீட்டில் மா பணத்தை வாங்கி அதாவது கேட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களே ஏற்கனவே பொண்ணு ஓடி போன சோகத்துலையும் வருத்தத்துலையும் இருப்பாங்க, அவங்கள ஏன் கஷ்டப்படுத்துறீங்க, நஷ்டம் உங்களுக்கு மட்டுமா அவங்களுக்கும் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு அவங்க அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நல்ல கேரக்டர் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி தான் அரசி அங்கே போய் மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் மாட்டிக்கலைங்க, அவள் வேற வழியே இல்லாமல் தான் மாட்டிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளவே. என்ன மீனா சைலண்ட் ஆயிட்ட அப்படின்ட்டு. சரி சரி ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த பணத்தை நீங்கள் கொடுத்துருங்க, மாமா என்ன நினைக்கிறாரோ அது பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீ தான் எனக்கு வேலைக்கு பணம் கட்டணுன்னு நான் எடுத்துக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு கேவலமான வேலையை நான் பண்ணவே மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறது, உங்களுக்காக பண்ணதா இருக்கட்டும், நான் லஞ்சம் வாங்கவும் கூடாது கொடுக்கவும் கூடாது, அது ரெண்டுமே தே நம்மளோட தேசத்தோட துரோகம் அப்படின்னு நான் நினைக்கிறவ, நான் செய்கிற வேலைக்கு ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவ, ஆனால் இப்படி ஒரு வேலையை என்னையே பார்க்க வச்சுட்டீங்களே அப்படின்ட்டு. அப்போ நிஜமாவே இது லஞ்சம் தான் வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டேன்னா என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு திரும்ப திரும்ப திட்டுறாங்க. என்ன மீனா எல்லாத்துக்கும் கோபத்துக்கு வர, அப்போ என்னதான் பண்ண இந்த பணத்தை அப்படின்னு. ஏன் நேர் வழியில் இந்த பணத்தை என்னால் ரெடி பண்ணவே முடிஞ்சிருக்காதா, நான் லோன் போட்டேங்க அப்படின்றாங்க. லோனா அப்படின்ட்டு. ஆமாம் லோன் போட்டிருக்கேன், நீங்கள் வேலை வாங்குவீங்கல்ல அப்போ அந்த லோனை கழிச்சுக்கோங்க, என்னதான் என் பேரில் இருந்தாலும் நீங்கள் தான் அந்த லோனை கழிக்கணும், நெக்ஸ்ட் மந்த் வேலை கிடச்சிரும்னு உங்கள் மாமனார் சொல்லியிருக்காருன்னு சொன்னீங்கல்ல, ஃபஸ்ட்டு டியூவே நீங்கள் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே சேலரி வராது, ஃபஸ்ட்டு டியூ நீ கட்டிடு, செகண்ட் டியூலேருந்து நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. அப்படி பார்த்தா ஃபஸ்ட்டு டியூ நீங்கள் என்கிட்ட கொடுத்துடணும், நான் கட்டுற பணத்தை எனக்கு கொடுத்து தான் ஆகணும் நீங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிடி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக பேசவோ, நீ எந்த பாசமும் என்கிட்ட காட்ட வேண்டாம், நீங்கள் விலகி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போயிடுறாங்க நம்ம மீனா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம கோமதி இருந்துட்டு இடியாப்பம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. எடுத்து வச்சுட்டு இருந்தாலும் கூட அவங்க ஞாபகம் ஃபுல்லாக அரிசி மேலே இருக்குது. அரிசி இடியாப்பம் அப்படின்னாலே ஒன்று எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. வேறு எந்த சாப்பாடுனாலும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. இடியாப்பம் அப்படின்னா மட்டும் ரெண்டுங்கிறத மூணு நாலுன்னு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன கவனம் இங்கே இருக்கு இல்லை போல இருக்கு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட கவனம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஏன் அப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கோமதி திரும்ப பாண்டியனை கேட்கும்போது, இல்லை நீ எதை நினச்சிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும், எனக்கு இடியாப்பம் வேண்டாம் அப்படின்னு டக்குன்னு எந்திரிக்கிறாரு. இல்லைங்க நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், நான் தோசை ஊற்றிருக்கேன் இருங்க அப்படின்ட்டு தோசை எடுத்து வைக்கிறாங்க. எல்லாருமே இடியாப்பம் வேண்டான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு தோசையே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யா இருந்துட்டு இடியாப்பம் தேங்காய் பால் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒருவேளை இது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இதோ கறி குழம்பு இருக்குது சாப்பிட வேண்டியது தானே, ஏன் இடியாப்பம் வேண்டான்னு சொல்கிறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு அத்தாச்சி செஞ்சாங்க தெரியுமா, இதை கையெல்லாம் வலிக்குது, நான் வேற புழிஞ்சு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அரிசிக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இது அப்படின்னு பழனி சொல்ல வராரு. உடனே எல்லாரும் முறைக்கிறாங்க பழனியை. அதனால அவர் எதுவுமே சொல்லாமல் நிறுத்திட்டு அவங்க பாட்டுக்கு எல்லாருமே தோசை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை செஞ்சதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போய் கொட்டணும் அப்படின்னு நம்ம கோமதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுகன்யாவுக்கு ஃபஸ்ட்டு அந்த விஷயம் புரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறாங்க. கோமதி கிட்ட கேட்கும்போது, ஏன் எல்லாருக்கும் பிடிக்கணும் தானே செஞ்சீங்க, ஏன் இதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் பரிமாறலை, ஏன் வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அரிசிக்கு இடியாப்பம்னா ரொம்ப பிடிக்கும். அவள் ஒன்றுக்கு ரெண்டு கேட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுவா. இது மட்டும்தான் அவள் எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிட்றது, மற்ற எது கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டான்னு சாப்பிட்றதுக்கு அடம் பிடிப்பா. இவ்வளோ வயசாகி கூட அவள் சரியாக சாப்பிட மாட்டா. இடியாப்பம்னா அவள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டம். சரி அவள் மேலே எல்லாரும் கோவமாக இருக்காங்களேன்னு சொல்லி இத்தனை நாள் செய்யாமல் இருந்தேன், எனக்கே தோணுச்சு செய்யணும்னு செஞ்சேன், எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அரசி ஞாபகம் வந்ததுனால எல்லாருமே வேண்டான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இடியாப்பத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க அத்தாச்சி அவங்க பணம் கேட்டாங்கல்ல பத்து லட்ச ரூபா, அதை திருப்பி நிஜமாவே மா அண் அண்ணன் அண்ணன் வந்து கொடுத்துட்றேன்னு சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் கொடுத்துட்றேன்னு தான் சொல்கிறாரு, எனக்கு என்னமோ அதுதான் சரின்னு படுது. இன்னைக்கு இல்லை சதீஷ் இல்லாத நேரமாக பார்த்து அவங்க திரும்பவும் வந்து நம்ம மானத்தை வாங்கினா என்ன பண்ணுறது, நம்ம பணத்தை ரெடி பண்ணது பண்ணணும், கொடுத்து தொலைஞ்சிருவோம், கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் நினச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம். எப்படி பார்த்தாலும் அது அரிசிக்கு கார் வாங்குறதுக்காக வச்சிருந்தது தானே. நம்மளை பொறுத்த வரைக்கும் சதீஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் மனசை தேத்திக்க வேண்டியது தான். பணம் போனால் போயிட்டு போகுது, அவங்க திரும்ப திரும்ப வந்து மானம் போடுற மாதிரி பேசினாங்கன்னா அவரால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வேணும்னா ஏதாவது பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் அதெல்லாம் ஒன்றும் பேச தேவையில்லை அப்படின்றாங்க. மீனா கவர்மெண்ட் வேலையில் தானே கவர்மெண்ட் ஆஃபீஸில் தானே வேலை பார்க்குறா, அவளுக்கு சம்பளத்துக்கு அதிகமாக கிம்பளம் நிறையா வருமே, ஏன் அவள் எந்த லஞ்சமும் வாங்குறது இல்லையா, இல்லை கொடுக்கறது இல்லையா நம்மக்கிட்ட அப்படின்றாங்க. அவள் லஞ்சமெல்லாம் வாங்குறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு அதெல்லாம் சும்மா அரசியல், அதாவது கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க போய் அரசியல்வாதிக்கு சமம், அவங்க போய் சம்பளம் கிம்பளம்லாம் வாங்கலைன்னா எப்படி நம்ப முடியுமா இதெல்லாம் அப்படின்றாங்க.
மீனா எப்போவுமே அவள் வேலைக்கு நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பா. வேலைக்கு மட்டும் இல்லை, மேக்ஸிமம் எல்லா விஷயத்துலையுமே நேர்மை தான் அவளுக்கு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறவ. அவளை லஞ்சம் வாங்க மாட்டா. கவர்மெண்ட் ஆஃபீஸர் இருந்தால் லஞ்சம் வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவள் தான் கேட்பா எல்லாரை விட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னால் என்னமோ நம்ப முடியல அப்படின்னு. நீ நம்பாட்டினா என்ன, ஆனால் அவள் வாங்க மாட்டாங்கிறத நான் நம்புகிறேன். உங்கள் அண்ணன், அதாவது உங்கள் மாமனுங்க, அதாவது எங்கள் அண்ணனுங்க மில்லு கட்டியிருக்காங்கல்ல, அந்த இடம்லாம் ஆக்கிஃபை பண்ண இடம் அப்படின்னு சொல்லி அவள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா. இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை வந்து அவங்க கட்டின கோடவுனு ஒரு கடை அது எல்லாத்தையும் அடித்து அடித்து இடிச்சிட்டா. அதனால கோவத்தில் தான் அவங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து அவளை லஞ்சம் வாங்கணும்ல ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதேதோ பண்ணாங்க. ஆனால் மீனா லஞ்சம் வாங்குறத தடு தடுக்கணும்னு நினைக்கிறவ இல்லையா, அதனால் அவங்க மேலே அவள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அவளே நிரூபித்து யாரோ பிளான் பண்ணி தான் அவங்கள மாட்டி விட பார்த்துருக்காங்கங்கிறத ப்ரூவ் பண்ணா. அந்த அளவுக்கு அவள் ரொம்ப நேர்மையானவ. அவளை போய் எப்படி சொல்கிற பாரு அப்படின்றாங்க. இல்லை, இந்த பத்து லட்ச ரூபா பணங்கிறது நமக்கு ஒரே வருஷத்தில் கிடைக்கிற பணம், அவள் லஞ்சம் வாங்கினாள்னா அதுக்காக சொன்னேன் அப்படின்ட்டு. அம்புட்டு பணம் கிடைக்குமாடி அப்படின்னு கேட்குறாங்க. வாங்கணும்னு நினச்சா கிடைக்கும், அவள் தான் வாங்க மாட்டான்னு சொல்கிறீங்களே அப்படின்றாங்க. வேண்டாம் வேண்டாம், அப்படி ஒரு பணம்லாம் நமக்கு தேவையே இல்லை, அடுத்தவங்க கஷ்டம், நம்ம அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்காக தான் அங்கே சம்பளமே கொடுக்குறாங்க, அவங்கக்கிட்டே நம்ம பணத்தை வாங்கிக்கிட்டு இதெல்லாம் ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இந்த வீட்டில் எல்லாருமே வித்தியாசமாக இருக்காங்க அப்படின்னு சுகுணா நினச்சிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ச செந்தில் வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து, அதாவது மீனா வாங்கிட்டு வந்து லோன் பணத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம கோமதி கிட்ட கொடுப்பாங்க. நம்ம பாண்டியன் அந்த பணத்தை வாங்கிட்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துடணும் அப்படிங்கிற பிளான்ல இருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம செந்தில் வந்து பத்து லட்ச ரூபா பணம் வேலைக்காக கட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயமும் வெளியே வரப்போகுது. கண்டிப்பாக செந்தில் மாட்டுறது உறுதி அப்படிங்கிறது தான். மீனா பேச்சை கேட்டிருந்தாருன்னா இந்த மாதிரிலாம் சிக்கலில் மாட்டியிருக்க மாட்டார். ஆனால் வேலையும் கிடைக்க போகிறதில்ல, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்கன்னு அவங்க அப்பா சொல்லிட போறாரு. ஈஸியாகவே மீனாவோட அப்பா செந்தில் வந்து முழி முழிக்க போறாரு. அந்த லோனை கூட கட்ட முடியாமல் கஷ்டப்பட போறாரு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.